Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மோட்டிவேஷ்னல் சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா PCOD, PCOSனால பாதிக்கப்பட்டு, இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால பாதிக்கப்பட்டு, அதனால நமக்கு வந்து இன்னும் குழந்தை உண்டாகலையே, இன்னும் வந்து நமக்கு குழந்தை உண்டாகுமா உண்டாகாதா, அதுக்காக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கலாமா கூடாதா, என்னென்னவோ சொல்லி பயமுறுத்துகிறாங்களே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சிஸ்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதில் வந்து நான் வேறு எதுவுமே சொல்லலை, அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும்தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நீர்க்கட்டி பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு மட்டுமில்லை, நார்மலாகவே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சிஸ்டர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கிறப்போ என்ன பண்ணி இன்றைக்கி அழகாக ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஒன் பை ஒன்னாக ரொம்ப அழகாகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிஸ்டரோட பெண் குழந்தை நல்ல ஆயுளோட ஆரோக்கியத்தோட நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டிப்போம். இப்போ சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் சிஸ், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட டவுட் கேட்டிருக்கேன், நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு PCOD இருந்தது. டாக்டர் கிட்டே போனப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது, டேப்லெட் கொடுத்து க்யூர் ஆகுதான்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன், எப்படியாவது ஹாஸ்பிட்டல் போகாமல் க்யூர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தேன். மார்னிங் வெந்தய டீ 1 hour வெந்தய tea 1 hour after dry fruit juice daily intake அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து PCODனால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை வந்து செக்கப் போனப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க PCOD வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ஸோ உங்களுக்கு வந்து டேப்லெட் கொடுத்து சரியாகுதான்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. உடனே இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப பயந்து போய் நம்ம எப்படியாவது வந்து இதை வந்து ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நம்ம இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் பார்த்தப்போ நம்ம சேனல் வீடியோஸை பார்த்து டெய்லி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் வெந்தய டீ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 1 hour கழித்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் அது வந்து எடுத்திருக்காங்க, டெய்லி எடுத்திருக்காங்க. சிஸ்டர் சொன்ன மாதிரி வெந்தய டீ அப்படிங்கிறது ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், சுகர் இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக வெயிட் போட்டிருக்கிறவங்களுக்கு, உடல் சூடு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வெந்தய டீ அப்படிங்கிறது ஒரு ஆல் பர்பஸ் டீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து முக்கியமாக குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த டீ வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஸோ இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஃபாலோ இருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதுவும் காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஃபெர்டிலிட்டி சம்மந்தமாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டுருக்கீங்க, அதே டைமில் வந்து கொஞ்சம் வெயிட்டும் மேனேஜ் பண்ணணும், இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் வந்து சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டெய்லி வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து எடுத்திருந்திருக்காங்க. இதில் வந்து பாதாம், வால்நட், வெஜ்ஜீஸ் அப்புறம் இதெல்லாமே சேர்த்து எடுத்திருந்திருக்காங்க. வெஜ்ஜீஸ்னால் நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்திருந்திருக்காங்க. அப்புறம் கந்த சஷ்டி விரதம் எல்லாமே ஹோப்பாக 1 மந்த்து தான் ஹோப்பாக இருந்திருக்காங்க. அதாவது சஷ்டி விரதம் வந்து அவங்க இருந்திருக்காங்க. இது எல்லாமே ஹோப்பாக 1 மந்த்து தான் சிஸ் ஃபாலோ பண்ணேன். Next month I am pregnant now அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I am a mom for cute princess. April 27 வந்து டெலிவரி ஆகிடுச்சு சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Sis thank you so much for your video sis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சஷ்டி விரதம் பற்றியும் ஒவ்வொரு மாதமுமே வந்து நம்ம வீடியோ போடுறோம். இந்த மாதம் கூட இப்போ சீக்கிரமே வந்து சஷ்டி விரதம் வரப்போகுது. ஸோ அதோட வீடியோவும் நம்ம போட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து வளர்ப்பிறை சஷ்டி விரதம் ஒவ்வொரு மாதமுமே நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போடக்கூடிய டிப்ஸ் வந்து எதுவுமே ஃபாலோ பண்ணலை. ஆனால் கரெக்டாக வந்து எதெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையோ அதை சூஸ் பண்ணி அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி கரெக்டாக உங்களோட ஹெல்த்துக்கும் உங்களோட ப்ராப்ளம்க்கும் எது சூட் ஆகும் அப்படிங்கிறத யோசித்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் ரொம்ப ஈஸியாகவே வந்து கன்சீவ் ஆக முடியும், அதுவும் நேச்சுரலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.